இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி பண்ண போகிறோம். எதை வச்சு அப்படின்னா முள்ளங்கியை வச்சு. முள்ளங்கி வச்சு சட்னி அப்படின்னா இது ரொம்ப ஹெல்த்தி. அண்ட் முள்ளங்கியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்போ அது முள்ளங்கி சட்னி மாதிரியே நமக்கு தெரியாது. ஸோ எல்லாருமே ஈஸியாக சாப்பிட்றலாம் அதை. அண்ட் கிட்ஸுக்கும் ரொம்பவே நீங்கள் தனியாலாம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். பட் இப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிட்ருவாங்க கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு அதுக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு முள்ளங்கியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் முள்ளங்கிக்குன்னே ஒரு தனி ஸ்மெல் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக போனால் தான் சட்னி நல்லாயிருக்கும். ஸோ அது போகிறதுக்கு நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க எண்ணெயிலே. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. முள்ளங்கி கலர் வந்து நல்லா மாறணும். மாறிட்டு அந்த ஸ்மெல் சுத்தமாக போகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முள்ளங்கி முக்கியமாக இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ஒரு ஏற்ற ஃபுட்டுன்னு சொல்லலாம். நிறைய நீர்ச்சத்து இருக்குது முள்ளங்கியில். இந்த சட்னிக்கு வேறு என்னென்னலாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளி ஒரு 2 சொலை எடுத்துக்கோங்க, பூண்டு ஒரு 5-6 பல், தக்காளி, அப்புறம் உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், வெங்காயம். இவ்வளோ தான் இந்த சட்னிக்கு தேவையானது. இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா 5 to 8 மினிட்ஸில் இந்த சட்னி நீங்கள் செஞ்சே முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். அந்த ஸ்மெல் சுத்தமாக போயிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு இதில் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதே இதில் இன்னும் கொஞ்சம் ஆயில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா நீங்கள் வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பூண்டு போட்டுக்கோங்க, வர மிளகா, புளி எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெயில் காலத்துக்கு தனியாக நம்மளாம் நிறைய நீர்ச்சத்து எடுத்துக்கணும். இப்படி நீங்கள் சட்னியில் இந்த மாதிரி இதில் நீங்கள் ஆட் பண்ணி கொடுத்தீங்கனாக்கா ரொம்பவே நமக்கு தான் பெனிஃபிட்டாக இருக்கும். பூண்டு, வரமிளகா, புளி இதுக்கெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு. ப்ளட் ப்ரெஷருக்கு, ப்ளட் ப்யூரிஃபையருக்கு, அப்புறம் நீர் சத்தெல்லாம் அதிகப்படுத்துறதுக்கு, நிறைய டைஜஷனுக்கு, இந்த மாதிரி கேன்சருக்கு கூட இது ரொம்ப ஒரு நல்ல மெடிசன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு. ஸோ இது முள்ளங்கியை வந்து நீங்கள் நிறைய இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணி அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக அது வதங்கிரும். அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கீங்களா ஆல்ரெடி முள்ளங்கி, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குவான்டிட்டியே வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கான குவான்டிட்டி தான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எத்தனை பேர் பண்ணுறீங்களோ அந்த இதை மாற்றிக்கோங்க. ஸோ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம முள்ளங்கி ஆட் பண்ணிட்டோம். முள்ளங்கி ஆட் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஆறிடுச்சு, அரைச்சாச்சு. தாளிப்பு கொடுத்தும் பண்ணலாம், தாளிப்பு இல்லாமல் பண்ணலாம். சும்மா எண்ணெயில் கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை இது மட்டும் போட்டுட்டு நீங்கள் அரைச்சி வச்சுருக்கத ஊற்றிடலாம். சைடில் தோசையும் ஊற்றியாச்சு. முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ஒரு சட்னி. Thanks for வாட்சிங். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள்.